நவம்பரில் அங்கே ஓட்டு போட்டவங்க டிசம்பரில் இங்கே வந்து ஷிஃப்டட் ஓட்டர், நான் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டேன், நவம்பரில் ஓட்டு போட்டேன் தான், இப்போ தமிழ்நாட்டுக்கு டிசம்பரில் வந்துட்டேன், எனக்கு இங்கே ஓட்டர் லிஸ்ட்டில் சேரு அப்படின்னா சேர்த்தாகணும். இன்னைக்கு பீகாரிஸ் இன்னைய தேதியில் வந்து அரௌண்டு 70-80 லேக்ஸ் வராங்க.
70-80 lakhs.
Biharis மட்டும் இல்லை, நார்த் இண்டியன்ஸ், அது எஸ்பெஷலி அன்ஸ்கில்டு ஒர்க்கர்ஸாக வந்திருக்கவங்க. இது ஒரு பிரச்சனை இருக்குது, சால்வ் பண்ணணும்னு சொல்லிக்கணும். ஆனால் அவர் என்ன பண்ணார், என்னோட லெட்டரை அப்படியே ஃபார்வர்ட் பண்ணி அனுப்பிவிட்டார். யாருக்கு? டெல்லிக்கு. அவர் நடராஜ் கேட்குறார், நீ பதில் சொல்லு அப்படின்ட்டார். அவர் என்ன பண்ணுறாரு, 23 நாள் பேசாமல் வச்சுருந்தார். இப்போ முந்தா நாள் 23ஆம் தேதி அன்னைக்கு லெட்டர் எழுதுறாரு. அவர் நடராஜன் கேள்விக்கு நீ பதில் சொல்லுன்ட்டு யாரை, பீகாருடைய சீஃப் எலக்டோரல் ஆஃபீஸர் அனுப்புகிறாரு. அவருக்கு என்ன தெரியும்? சைமன் இருக்காரு, நாம் தமிழர் கட்சி, அதில் அவர் சொல்கிறார், உங்களுக்கு கட்சிக்கு நிதி எங்கேருந்து கிடைக்குது? என் கட்சிக்காரங்க கொடுக்குறாங்க, என் கட்சியில் ஃபாரினர்ஸ் வந்து என் கட்சியில் மெம்பர்ஸாக இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் என் கட்சிக்கு டொனேஷன்ஸ் தர்றாங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போ ஃபாரினர்ஸ் வந்து இவருடைய கட்சியில் பொலிட்டிக்கல் பார்ட்டியில் மெம்பராகவே இருக்கலாம் அப்படின்னு அனுமதிக்கிற இந்திய தேர்தல் கமிஷன் ஒரு ஃபாரினர்ஸ் ஓட்டு போடக்கூடாதுங்கிறதுக்காக நான் ரொம்ப கவலையோடு இந்த எஸ்ஐஆரை செய்கிறேன்னு சொல்கிறது வந்து ஏமாற்று வித்தை. ஃபாரினர்ஸ் வந்து இந்தியாவில் ஃபாரின் மணியை கொண்டு வந்து கொடுக்கலாம் கட்சிக்கு, அதை வச்சு அரசியல் நடத்தலாம். அதே அரசு என்ன செய்யுது, ஃபாரினில் இருக்கவங்க மதர் தெரசாவுடைய அந்த இன்ஸ்டிடியூஷனுக்கு ஃபாரின்லேருந்து ஃபண்ட் தரக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க, FCRA போட்டு.
புன்னகை நேயர்களுக்கு வணக்கம். SIR திருத்தம் குறித்து அதனுடைய அபாயங்கள் குறித்து இதுவரை அரசியல் கட்சிகளுக்கும் பொதுமக்களுக்கும் தெரியாத சில விஷயங்களை நம்முடன் பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறார் வழக்கறிஞர் திரு நடராஜன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
இப்போ SIR ஆரம்பத்திலிருந்தே தமிழ்நாடு கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்தது. ஆனாலும் வலுக்கட்டாயமாக திணிக்கப்பட்டு விட்டது. அரசு ஊழியர்கள் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கும் மேலாக கடுமையாக உழைத்து அதை செய்திருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு பெரிய அபாயமாக 1 கோடி வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருப்பதாக சொல்கிறாங்க. பட் அதையும் தாண்டி இன்னும் சில அபாயங்கள் காத்திருப்பதாக நீங்கள் சொல்கிறீங்க. என்னன்னு கொஞ்சம் விளக்குங்க சார்.
இந்த எஸ்ஐஆருக்கு ஒரு ஃபார்ம் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபேஸ் முடிஞ்சிருச்சு முன்னாடியே. அந்த ஒரு ஃபேஸில் முன்னாடியே ஓட்டர் லிஸ்ட்டில் இருக்க தமிழ்நாட்டில் இருக்க வாக்காளர்கள் அவர்களுடைய ஆன்டிசிடென்ட்ஸ், நேட்டிவிட்டி, இந்த ஊர்க்காரங்க தானா அப்படின்னு வெரிஃபை பண்ணுறதுக்காக உள்ள ஒரு ஃபார்மேட் அது. அதை வந்து கவர்மெண்ட்டே பிரிண்ட் எடுத்து கொடுத்துச்சு. இதுக்கு முன்னாடி அவங்க ஃபோட்டோ, அவங்களுடைய இதுக்கு முன்னாடி எங்கே ஓட்டு போட்டாங்க, எந்த தொகுதி, அதெல்லாம் அதில் பிரிண்ட் பண்ணியிருக்குது. அதை ஃபில்லப் பண்ணி தரேன்னு சொன்னாங்க. சொல்லும் பொழுது இதுக்கு முன்னாடி 2005 உள்ள லிஸ்ட்டில் எப்போ உங்கள் பேர் இருக்கா, இல்லைன்னா உங்கள் அப்பா பேர் இருக்கா, அவங்க தாத்தா பேர் இருக்கா, இதெல்லாம் கேட்டாங்க. அந்த ஃபேஸ் முடிஞ்சிருச்சு. அதை கேட்பதிலேயே வந்து இதுக்கு முன்னாடி உள்ளதெல்லாம் கேட்குற 2005 எங்கே உள்ளது கேட்டாங்கன்னு நான் கேட்கும்போது 2005 இங்கே SIR நடந்துச்சு தமிழ்நாட்டில், அதனால் நாங்கள் அதை பற்றி கேட்குறோம். அவங்க அப்போ இருந்ததுன்னா இப்போவும் திருப்பி அதில் ரிப்பீட் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் தமிழ்நாட்டில் வந்து ரெண்டு ஃபேஸில் நடந்துச்சு, 2002ல் 2005ல். அப்போ எஸ்ஐஆருங்கிறத வந்து இந்த மாதிரி 30 நாளைக்குள்ளே முடிக்கிறது இதெல்லாம் கிடையாது. அது ஒரு லாங்கர் டியூரேஷன் பீரியடு. அது வெரிஃபை பண்ணாங்க. ஓகே, இன்டென்சிவ் வெரிஃபிகேஷன்ஸில் வந்து நீங்கள் இன்னும் ஸ்பெஷல் இன்டென்சிவ் வெரிஃபிகேஷனாக நீங்கள் செய்கிறது தப்பே இல்லை, அதெல்லாம் செய்யலாம். ஏன்னா ஃபாரினர்ஸ் வந்துடக்கூடாது, இந்தியன் நேட்டிவ்ஸ் தான் இருக்கணுங்கிற கவலையெல்லாம் நீங்கள் வெளிப்படுத்துகிறீங்க, அதெல்லாம் யாரும் மறுக்கவே மாட்டாங்க. ஆனால் அப்படி சொல்கிறவங்க வந்து ஃபாரினர்ஸை எப்படி பொலிட்டிக்கல் பார்ட்டி மெம்பர்ஸாக இருக்கிறதுக்கு அலோவ் பண்ணி சட்டம் போட்டு வச்சுருக்காங்கன்னு தெரியல. இன்றைக்கு சைமன் இருக்கார், நாம் தமிழர் கட்சி, அவர்கிட்ட வந்து 2021ல் டைம்ஸ் ஆஃப் இந்தியா பேட்டியை கேட்குது. அதில் அவர் சொல்கிறார், உங்களுக்கு கட்சிக்கு நிதி எங்கேருந்து கிடைக்குது அப்படின்னா, என் கட்சிக்காரங்க கொடுக்குறாங்க, என் கட்சியில் ஃபாரினர்ஸ் வந்து என் கட்சியில் மெம்பர்ஸாக இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் என் கட்சிக்கு டொனேஷன்ஸ் தர்றாங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போ ஃபாரினர்ஸ் வந்து இவருடைய கட்சியில் பொலிட்டிக்கல் பார்ட்டியில் மெம்பராகவே இருக்கலாம் அப்படின்னு அனுமதிக்கிற இந்திய தேர்தல் கமிஷன் ஒரு ஃபாரினர்ஸ் ஓட்டு போடக்கூடாதுங்கிறதுக்காக நான் ரொம்ப கவலையோடு இந்த எஸ்ஐஆரை செய்கிறேன்னு சொல்கிறது வந்து ஏமாற்ற வித்தை, ஏமாத்துறாங்க அவங்க.
அது வந்து கட்சி உறுப்பினர் தானே அவர் சொல்கிறாரு, வாக்காளர்கள் வேற.
ஆமாம், கட்சி உறுப்பினராக ஃபாரினர்ஸ் எப்படி இருக்கலாம் நான் கேட்குறேன். கட்சி உறுப்பினராக மட்டும் இல்லை, அவங்க வந்து டொனேஷன் தர்றாங்கங்கிறாரு. ஃபாரினர்ஸ் வந்து இந்தியாவில் ஃபாரின் மணியை கொண்டு வந்து கொடுக்கலாம் கட்சிக்கு, அதை வச்சு அரசியல் நடத்தலாம். அதே அரசு என்ன செய்யுது, ஃபாரினில் இருக்கவங்க மதர் தெரசாவுடைய அந்த இன்ஸ்டிடியூஷனுக்கு ஃபாரின்லேருந்து ஃபண்ட் தரக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க, FCRA போட்டு. அந்த அளவுக்கு இப்போ பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு மட்டும் எவ்வளோ தரலான்னு சொல்லி வச்சுருக்காங்க. ஆனால் இதுக்கு ஒரு உண்மையான காரணம் என்னன்னு கேட்டால், எதுக்காக அந்த ப்ரொவிஷன்ஸ் வச்சுருக்காங்கன்னா, ஆஃப்ஷோர் பிளாக் மணி, அதை வந்து எக்கச்சக்கமான பணம் இருக்குது அங்கே. அந்த பணம் இவங்க இந்தியாவில் இருக்க முதலாளிகள் கொண்டு போய் ஃபாரினில் வச்சுருக்கிறது. அந்த பணத்தை அங்கேருந்து கொண்டு வர்றதுக்கு, பொலிட்டிக்கல் பார்ட்டிக்காக கொண்டு வர்றதுக்கு இவங்க வழிபண்ணி வச்சுருக்காங்க. யார்? ஆளும் கட்சியான பிஜேபி. அதுக்கு உள்ள ப்ரொவிஷனை இவர் கொஞ்சம் பயன்படுத்திக்கிறார், அவ்வளோதான். ஆனால் நாம் என்ன சொல்கிறோம், ஃபாரினர்ஸ் வந்து மெம்பர்ஸாக இருக்கலாம், டொனேஷன் தரலாம் அப்படிங்கிற அந்த சட்டத்தை முதல்ல நீக்கணும். அதை நீக்கினீங்கன்னா நீங்கள் உண்மையிலேயே அக்கறை உள்ளவர்கள்னு அர்த்தம். ஆனால் இப்போ நீங்கள் ஃபாரினர்ஸ் ஓட்டு போட தடுப்பதற்காக எஸ்ஐஆர் நீங்கள் சொல்கிறது வந்து சிஏஏ என்ஆர்சி அந்த திட்டத்தை அமல்படுத்த சொல்கிறீங்க. சிஏஏ என்ஆர்சியினுடைய திட்டம் வந்து அது கம்ப்ளீட், அது ஒரு அனதர் ஜினோசைடல் ஆக்ஷன். எப்படி வந்து ஜைனர்களை, புத்தர்களை, புத்த மதத்தை சேர்ந்தவங்களை, ஜைனர்கள்லாம் வந்து மிரட்டி உருட்டி அவங்கள வந்து ஹிந்து மதத்துக்கு மாற்ற வச்சாங்களோ, அதே மாதிரி அந்த சிஏ சிம்பிளாக ஒரே லைனில் சொல்கிறேன், சிஏஏ என்ஃபோர்ஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுங்க. அன்றைக்கி 2014க்கு முன்னாடி இங்கே இருந்து இந்துக்கள்னு சொல்கிறவங்க மேலே எந்த பிரச்சனையும் கிடையாது. வேறு மொழியில் இருக்கவங்க வந்து அவங்க நான் ரொம்ப காலமாக இங்கே தான் இருக்கேன் அப்படிங்கிறத அவங்க ப்ரூஃப் பண்ணுறாங்க, ப்ரூஃப் பண்ணணும். பாகிஸ்தானில் இங்கே வந்துட்டு வந்தவராகவே இருக்கட்டும், அங்கேருந்து வந்தவங்க நான் ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே இங்கே வந்திருக்கேன், மைக்ரேட் ஆகி எனக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னால் ஓகே. ஏன்னா இல்லாதவங்களெல்லாம் நீ வந்து வேறு கண்ட்ரிலேருந்து தான் இங்கே வந்திருக்கிற அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து அதை டிஸ்ப்ரூவ் பண்ணணும். அவங்கள குற்றவாளின்னு சட்டம் சொல்லும், நான் குற்றவாளி இல்லைன்னு அவங்க டிஸ்ப்ரூவ் பண்ணணும். அவங்க டிஸ்ப்ரூவ் பண்ண முடியலை அப்படிங்கிறப்ப அவங்க இந்தியன் சிட்டிசனாக எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் அதே அவங்க I am ஹிந்துன்னு டெக்ளேர் பண்ணிட்டாங்கன்னா அந்த பிரச்சனை கிடையாது. மதத்தை எப்படி வந்து அன்றைக்கு எப்படி குமரலபட்டரும் ஆதிசங்கரரும் சேர்ந்து ஜெயின புத்த மதங்களை மாற்றி அவங்களெல்லாம் ஹிந்து இவங்க சைவர்களுக்கு சைவ மதத்துக்கும் வைணவ மதத்துக்கும் மாற்றினாங்களோ அதே மாதிரி மாற்றுவதற்காக ஒரு சிஸ்டம் தான் அந்த சிஏஏ என்ஆர்சிங்கிறது. இன்றைக்கு அதனுடைய ஒரு சின்ன வடிவமாக இந்த எஸ்ஐஆர் கொண்டு வர்றாங்க. ஆன்டி பழைய பீரியட் கேட்குறாங்க.
இப்போ வெளிநாட்டவர்கள் இங்கே வாக்காளர்களாக மாறுவதற்கான அதை தடுக்கிறதுக்கான விஷயங்கள் பற்றி சொன்னீங்க.
அதை தடுப்பதற்காக நோக்கம் கிடையாது. இது ஃபாரினர்ஸ் வந்து இங்கே வந்து அதிகமாக ஓட்டு போட்டதாக வந்து நம்ம யாருக்குமே தெரியாது. நான் பார்த்துருக்குறோம், அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. ரொம்ப வெரி வெரி ரேர். இப்போ இதுலேயே எத்தனை பேர் இந்த தமிழ்நாட்டில் நடந்துச்சுல்ல, இதில் எத்தனை பேர் ஃபாரினர்ஸ் வரைக்கும் வந்தாங்க?
இப்போ வெளி மாநிலத்தவர் பெரிய அளவில் தமிழ்நாட்டுக்கு வாக்குரிமை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறீங்க இல்லையா?
ஆமாம், அது இப்போ பெரிய த்ரெட்.
அதை பற்றி கொஞ்சம் விளக்கம்.
அதுதான் ஒரு சட்டம் இயற்றும் போது அந்த சட்டத்தினுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத statement of objects and reasons அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இது சட்டம் கிடையாது. இந்த எஸ்ஐஆருங்கிறது இது எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர். அவர் சீஃப் electioncommission gyaneshkumar அவர் என்ன நினச்சிக்கிட்டாரோ அதை உடனே செஞ்சு இது ஆர்டர்னு போட்டுடலாம். அவர் என்ன செஞ்சார்? ஆதார் கார்டு எடுத்துக்க முடியாதுன்ட்டார். ஏன்னா ஆதார் கார்டு வந்து இந்தியன் சிட்டிசன்ஷிப்புக்கு எவிடன்ஸ் கிடையாது. இது கோர்ட் வரைக்கும் போய் சொல்லியிருக்காங்க அவங்க. ஓகே, இந்தியன் சிட்டிசன்ஷிப்புக்கு அது எவிடன்ஸ் கிடையாது. ஆனால் நீங்கள் இந்தியன் சிட்டிசனை தீர்மானிப்பதற்கு எலெக்ஷன் கமிஷனுக்கு எங்கே அதிகாரம் இருக்குது? சிட்டிசன்ஷிப் ஆக்டில் election commission will decide who is Indian citizen, who is not Indian citizen சொல்லியிருக்குதா? கிடையாது. ஆனால் இவர் அதை டிசைட் பண்ணுறாரு. அதில் ஆதார் எடுத்துட்டாரு. அடுத்தது வேறு சில டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுக்குறாரு, பாஸ்போர்ட், ஸ்கூலில் படிக்கிற சர்டிஃபிகேட்ஸு, இதெல்லாம் கொண்டு வரார். அதில் 13வது ஐட்டமாக ஒரு சட்டத்தை கொண்டு வரார். அது என்னென்னா, பீகாரில் 1/7/2025 எஸ்ஐஆர் முடிஞ்சிருச்சு. அந்த லிஸ்ட்டில் இருக்கிறவங்க அந்த நம்பரை சொன்னாங்கன்னா தமிழ்நாட்டில் ஓட்டர் ஆகலாம். இதை 13th ஐட்டமாக கொண்டு வந்திருக்காரு. அது எப்படி அந்த லிஸ்ட்டில் இருக்கவங்க 1/7/2025 ஃபைனலைஸ் ஆன லிஸ்ட்டை வச்சு நவம்பரில் ஓட்டு போட்டிருப்பாங்க பீகாரில். நவம்பரில் அங்கே ஓட்டு போட்டவங்க டிசம்பரில் இங்கே வந்து ஷிஃப்டட் ஓட்டர், நான் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டேன், நவம்பரில் ஓட்டு போட்டேன் தான், இப்போ தமிழ்நாட்டுக்கு டிசம்பரில் வந்துட்டேன், எனக்கு இங்கே ஓட்டர் லிஸ்ட்டில் சேரு அப்படின்னா சேர்த்தாகணும். இன்னைக்கு மறுப்பதற்கு இட்ஸ் லா.
அதுக்கான வாய்ப்பு இப்போ இருக்குதா? இல்லை இல்லை, இந்த குறுகிய காலகட்டத்தில் இருக்குதான்னு கேட்குறேன்.
இன்னைய தேதியில் it is லா. செய்யலாம், செய்யறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு அவர். யார்? Mister Gyaneshkumar. CEC has already prepared that SIR form. அதனால் இன்னைய தேதியில் பீகார், நான் பீகாரில் இருக்கிறேன், நான் பீகாரில் வந்து ஜூலையில் என் பேர் லிஸ்ட் இருக்காங்க, நான் நவம்பரில் ஓட்டு போட்டுட்டேன், இப்போ நான் தமிழ்நாட்டுக்கு டிசம்பர் ஃபஸ்ட் வீக்கில் வர்றேன், இங்கே வந்து நான் மெட்ரோவில் ஒரு கூலி தொழிலாளியாக வேற ஒரு கம்பெனியில் ஒரு கூலி தொழிலாளியாக வேலை பார்க்குறேன்.
என் பேரை சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வீட்டில் ஏதாச்சும் ஒரு வீட்டு அட்ரஸ் கொடுத்தா போதும். அதை கொடுத்தேன்னா என்னை ஷிஃப்டட் ஓட்டர் பேரில் என்னை சேர்த்து தான் ஆகணும். ஏன்னா நான் எவிடன்ஸ் எது தருவேன்னு கேட்டால் பீகார் லிஸ்ட்டில் என் பேர் இருக்குது, அந்த நம்பரை தருவேன். அந்த நம்பரை கொடுத்தேன்னா நீங்கள் என்ன சேர்த்து ஆகணும். தடுப்பதற்கு எதே கிடையாது. நான் இங்கே ஒரு வீட்டை அட்ரஸ் தரணும், அவ்வளவுதான். ஓகே, நான் ஒரு வீட்டு அட்ரஸ் கொடுக்கும்போது நீங்கள் வீட்டு அட்ரஸில் அவர் இருக்காரான்னு கேட்கலாம். அந்த வீட்டில் 4 பேர் 5 பேர் தான் கேட்கலாம். அந்த வீட்டில் 500 பேர் இருந்தாங்கன்னா 200 பேர் இருக்கா இல்லையா, நடந்துச்சா இல்லையா? 100 பேர் ஒரே அட்ரஸில் தொழிலாளிகள் இருக்காங்க. பீகாரில் தொழிலாளிகள் அவங்க எத்தனை பேர் வீடை பிடிப்பாங்க? அவங்க 5 பேருக்கு ஒரு வீடுன்னு சீலிங் இருக்குதா? 100 பேர் ஒரு வீட்டை காமிக்கிறாங்க. ஆமாம், போய் கேட்டிங்கன்னா கூட ஆமாங்க வேலைக்கு போயிருக்காங்க, ராத்திரி வந்து தங்குவாங்க, இல்லை 2 நாளைக்கு ஒரு தடவை வருவாங்க, அங்கேயே நைட் ஷிஃப்ட் படுத்து தூங்குவாங்க அப்படின்னு சொன்னால் 100 பேரையும் வரவழைச்சு பார்க்கணுன்னா ஒரு பிஎல்ஓவுக்கு வெரிஃபை பண்ணணும்னா எவ்வளோ நாள் ஆகும்? ரேஷன் கார்டையா கொடுக்குறீங்க? ரேஷன் கார்டு வச்சுருந்தாங்களா? சரிங்களா? கவுண்டர் செக்கு இடமே இல்லாத ஒரு ப்ரொவிஷன்ஸை உருவாக்கி வச்சிருக்கிறார்.
இப்போ தேர்தல் ஆணையத்துடைய 13வது ப்ரொவிஷன் படி அடுத்த சில நாட்களில் பீகாரிகள் பெரும் அளவில் இங்கே வந்து வாக்காளர்களை சேர வாய்ப்பு இருக்கு.
வாக்காளர்களால் இங்கே வரணுன்னே அவசியம் இல்லை, நேராக அங்கேருந்து ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ணிடலாம். அந்த ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து எங்கே வந்து நிற்குன்னு கேட்டால் இங்கே இருக்க பிஎல்ஓவுடைய கம்ப்யூட்டரில் வந்து நிற்கும். அந்த பிஎல்ஓ கிளியர் பண்ணணும். அதை கிளியர் பண்ணணும்னா அவர் போய் வெரிஃபை பண்ணணும். அவர் எப்படி வெரிஃபை பண்ண முடியும்? எவ்வளோ பேரை வெரிஃபை பண்ண முடியும்? ரெண்டாவது, அவர் மறுக்கணும்னா அவர் he has to prove, இவர் இங்கே இல்லை அப்படின்னு ப்ரூவ் பண்ணணும்.
நீ சொல்றது ஒரு மிகப்பெரிய த்ரெட்டாக இருக்கே. அந்த
மிகப்பெரிய த்ரெட். ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜிக்காக அவங்க இது பண்ணலாம். தமிழ்நாட்டில் இந்த தொகுதியில் வந்து நம்ம கட்சி வெற்றி பெறணும், பிஜேபி வெற்றி பெறணும்னா அந்தந்த தொகுதிக்கு மட்டும் இத்தனை பேர் அப்படின்னு அலாட் பண்ணி விட்டு அங்கே ஆர்கனைஸ்டாகவே செய்ய முடியும். அதை செய்வாங்க எல்லாம் ஆர்கனைஸாக. இதுவே ஆர்கனைஸ்டு சிஸ்டம் தான் இது. அது எந்த காரணத்தினால இந்த பீகார் இதை வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தீங்கிறது இன்னை வரைக்கும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. நான் ஆர்டிஐல கேட்குறேன், இந்த மாதிரி பீகாரில் ஓட்டு போட்டவங்க நவம்பரில் பீகாரில் ஓட்டு போட்டவங்க அதே லிஸ்ட்டை காமிச்சு இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஓட்டு போட வந்தாங்கன்னா அதை தடுப்பதற்கு என்ன மெக்கானிசம் இருக்குது? ஏன்னு கேட்டால் உங்ககிட்ட ஆதார் கார்டை லிங்க் பண்ணலை எழுதியிருக்கேன். ஆதார் கார்டை நீங்கள் லிங்க் பண்ணல. ஆதார் கார்டு லிங்க் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு மல்டிபிள் ஓட்டிங்கை அதுவே தடுக்கும். அட்லீஸ்ட் அந்த பர்பஸ்க்காவது ஆதாரை நீங்கள் பயன்படுத்திருக்கலாம். ஆனால் நீங்கள் செய்யலை. இப்போ தடுப்பதற்கு நீங்கள் ஒரு மெத்தடாலஜி செஞ்சு வச்சுருப்பீங்களே, இதெல்லாம் யோசிச்சு அது அந்த காப்பி ஒன்று கொடுங்கன்னு ஆர்டிஐல கேட்குறேன். தமிழ்நாட்டு CEO, chief electoral officer, Chennai. அவர் என்ன பண்ணார், என்னோடய லெட்டரை அப்படியே ஃபார்வர்ட் பண்ணிட்டாரு டெல்லிக்கு. ஃபார்வர்ட் பண்ணது இல்லாமல் அவர் கவரிங் லெட்டர் அவருக்கும் அனுப்பியிருக்கிறாரு. இந்த மாதிரி நடராஜன் கேட்குறாரு, நீங்கள் பதில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட அனுப்பி விட்டு இவர் வேலையை முடிச்சிட்டாரு. அவர் இதுக்கு பதில் சொல்கிறதுக்கு ஒரு மாதம் ஆகுது அவருக்கு. 25/11 நான் அனுப்புகிறேன், 1/2 1/12 இவர் ஃபார்வர்ட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் 23 நாள் கழித்து முந்தா நாள் 23ஆம் தேதி அன்னைக்கு என்னுடைய லெட்டரை டெல்லியில் இருக்கிற சிஇ ஆஃபீஸில் இருக்கவர் பீகார் சீஃப் எலக்டோரல் ஆஃபீஸருக்கு அனுப்புகிறார்.
to give reply. Bihar electoral ஆஃபீஸருக்கு இதில் ஒன்றுமே இதே கிடையாது. அவருக்கு தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஐட்டம் நம்பர் 13 இந்த டாக்குமெண்ட் சேர்த்துருக்காங்கிறது அவருக்கு தெரியாது. ரெண்டாவது, அவர் ஒன்றும் செய்யவும் முடியாது. நீங்கள் ஓட்டு போட்டுட்ட தமிழ்நாட்டில் போய் நீ வந்து ஓட்டர் லிஸ்ட் சேரக்கூடாதுன்னு அவர் தடுப்பதற்கு அவருக்கு அதிகாரம் கிடையாது.
ஸோ டெல்லி தேர்தல் ஆணையம் இதுக்கு வந்து பொறுப்பெடுத்துக்க மாட்டேங்குது.
ஆமாம், அவங்க பொறுப்பு அவங்க தான் மிஸ்சீஃப் பண்ணது டெல்லி தான்.
13வது பிரிவு.
ஆனால் கேள்வி கேட்ட உடனே அவங்களால பதில் சொல்ல முடியல. ஒரு மாதம் ஆக போகுது, ஒரு மாதம் ஆயிடுச்சு, இப்போ ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஏன்னா நான் கொடுத்தது 25/11 ஆன்லைனில் கொடுத்துருக்கேன். 24/11 1 மந்த் முடியுது. எனக்கு முந்தாள் ஈவினிங் 23ஆம் தேதி அன்னைக்கு பதில் கொடுத்துட்டாங்க. ஏதாச்சும் ஒரு பதில் கொடுக்கணும்ல, கொடுத்துட்டு இப்போ அதை பீகாருக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டாங்க.
ஸோ
கொடுக்கவே இல்லைன்னா நான் வந்து அப்பீலுக்கு போவேன். அப்பீலுக்கு போகிறது மட்டும் இல்லை, அப்பீலில் வேறு ஒரு முக்கியமான ஒரு இது இருக்குது, அதை எல்லா மக்கள் தெரிஞ்சிருக்கணும். Section 114G of the evidence act, 114 small g. இது வந்து இப்போ புது சட்டத்தில் பிஎஸ்ஏவில் வந்து 119G அது அப்படியே இருக்குது. சட்டப்படி ஒரு டாக்குமெண்ட்டை கேட்க உரிமை உள்ளவர் அதை யார் வச்சிருக்காரோ அவரை கேட்கும் பொழுது அதை கொடுக்க அவர் கடமைப்பட்டவராக இருக்கும் பட்சத்தில் அவர் கொடுக்கணும். அவர் கொடுக்கலை என்றால் அதை கொடுத்தால் அது அவருக்கு எதிராக இருக்கும் என்ற காரணத்தினால்தான் அவர் கொடுக்கவில்லை என்று நம்புவதற்கு நீதிமன்றத்துக்கு அதிகாரம் தருது சட்டம்.
இல்லை, நீதிமன்ற ப்ராசஸ் பெரிய ப்ராசஸ்.
பர்மிசிபிள் ப்ரிசம்ப்ஷன்.
நமக்கு அடுத்த சில நாட்கள் இவ்வளோ பெரிய டேஞ்சர் உட்கார்ந்துருக்கேன்.
ஆமாம்
நீங்கள் சொல்கிறத பார்க்கும்போது பல லட்சம் பீகாரிகள் இந்த தமிழ்நாட்டுடைய வாக்காளர் பட்டியலில் இடம்பெற வாய்ப்பு இருக்குது.
ஆமாம், வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அது
எவ்வளோ பேர் இருக்கிறாங்க பீகாரிஸ்? உத்தேசமாக பீகாரிஸ் எவ்வளோ தமிழ்நாட்டில் இப்போ இருக்கிறாங்க?
பீகாரிஸ் இன்னைய தேதியில் வந்து அரௌண்டு 70-80 லேக்ஸ் வராங்க.
70-80 லேக்ஸ்.
பீகாரிஸ் மட்டும் இல்லை, நார்த் இண்டியன்ஸ், அது எஸ்பெஷலி அன்ஸ்கில்டு ஒர்க்கர்ஸாக வந்திருக்கவங்க.
அதில் பாதி அளவுன்னு எடுத்தால் கூட 35-40 லட்சம் பேர், 35 அல்லது 40 லட்சம் பேர் குறைந்தபட்சம் உள்ள நுழையிறதுக்கான பெரிய ஆபத்து இருக்குது.
அன்ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ் எல்லா ஃபீல்டுலையும் இருக்காங்க. எல்லா வரலாம். ஆமாம், இருக்கலாம். ஏன்னா அவங்களுடைய முக்கியமான சொல்லிடுறேன். இப்போ நான் கேள்வி கேட்டு அவர் பதில் தரவில்லை என்றால் அது அட்வர்ஸ் பர்சன்ஸ் பண்ணுறதுக்கு சட்டத்திலேயே இடம் இருக்கும்போது நானும் ப்ரிசியூம் பண்ணலாம், நீங்கள் தப்பாக தான் செஞ்சுருக்கீங்க அப்படின்னு நான் வந்து ஓப்பனாக எல்லார்ட்டையும் சொல்லலாம், சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ அந்த ஆர்குமெண்ட்டை உடனே அவாய்ட் பண்ணுறதுக்காக அவர் பீகாருக்கு மாற்றிருக்காரு தவிர அவங்ககிட்ட ஆன்சர் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ இதனுடைய விளைவுகள் என்ன? அதர் ஸ்டேட்ஸ்காரங்க தமிழ்நாட்டில் எஸ்பெஷலி பீகாரிஸ் இன்னைக்கு இங்கே வந்து ஓட்டர்ஸ் ஆகிட்டாங்கன்னா, ஓட்டர் லிஸ்ட்டில் அவங்க பேர் வந்துச்சுன்னா அவங்க நிச்சயமாக வந்து அவங்க ஓட்டு போடுறதுக்கு உரிமை உண்டு, யாரும் தடுக்க முடியாது. Once they enter into the list, ஓட்டு அந்த கண்டஸ்டிங் கேண்டிடேட்ஸு அவங்க யார் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்களே தவிர தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கோம் அதனால் தமிழ்நாட்டுடைய கல்ச்சரை நான் பாதுகாப்போம்னு சொல்லி அவங்க ஓட்டு போடுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது. சில பேர் செய்யலாம், செய்யாமலும் இருக்கலாம். ஆனால் மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது எதுக்காக பிரிக்கப்பட்டது?
அந்தந்த மொழி மக்கள் அவருடைய கல்ச்சர் அதை பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டன. அந்தந்த மொழியை பாதுகாப்பதற்கு அந்த மொழி மக்களுக்கு உரிமை உண்டு. ஆனால் அந்த மாநிலத்தில் இன்னொரு மொழி பேசுகிற மக்களை அப்படியே ஆர்கனைஸ்டு மைக்ரேஷன் பேர் இதுக்கு, செட்டிலர் காலனைசேஷன். இதெல்லாம் ஜீனோசைட்டினுடைய, அதை பீஸ் டைம் ஜீனோசைட் ரெண்டு இருக்குது sir. War time genocide, peace time genocide. War time ஜீனோசைடுங்கிறது மக்களை கொன்னுடுறது. பீஸ் டைம் ஜீனோசைடுங்கிறது மக்களை கொல்ல மாட்டாங்க, அவருடைய உரிமைகளை மட்டும் பறிச்சிடுவாங்க. அவங்களுக்கு எஜுகேஷன் ரைட்ஸ் கிடைக்காது, அவங்களுக்கு ஓட்டிங் ரைட்ஸ் கிடைக்காது, ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ் இருக்காது.
இது வேற நாடுகளில் நடந்திருக்கு அந்த மாதிரி.
நடந்திருக்கு, நிறைய நாடுகள் நடந்திருக்குது.
என்ன
இப்போ இலங்கையில் வந்து காலனைசேஷன் பெரிய அளவு நடந்துச்சு. ரஷ்யா வந்து ஒரு டாமினன்ட் ஆகும்பொழுது ரஷ்யன்ஸ் என்ன செஞ்சாங்க, யூஎஸ்எஸ்ஆர்னு பேர் வச்சுக்கிட்டாங்க. ஆனால் ஜார்ஜியா, லாட்வியா, அசர்பைஜான், கிர்கிஸ்தான், கசக்ஸ்தான் எல்லா நாடுகள்லையும் ரஷ்யன்ஸை கொண்டு போய் அங்கே மைக்ரேட் பண்ண விடுவாங்க. அந்த ஊர் ஆளுங்களை நீங்கள் சைபீரியாவுக்கு அங்கேயும் போய் வேலை செஞ்சுட்டு வருவாங்க.
உக்ரைன்லேயே தான் நடந்திருக்கு இல்லையா?
ஆமாம், உக்ரைன்லேயும் அதுதான், உக்ரைன்லேயும் அது பெருமளவில் நடந்துச்சு அங்கே. என்ன நடக்கும்போது கடைசியில் என்ன ஆகும், அந்த நாட்டு மக்கள், அந்த மொழி பேசுகிற மக்கள், அவங்க அவங்களுடைய நேட்டிவ் ஹோம்லேண்ட் இருக்கு இல்லையா, அந்த ஹோம்லேண்டில் அவங்க வந்து மைனாரிட்டி ஆகிடுவாங்க. ஆக அந்த மாதிரி ஒரு மொழி இருந்துச்சு அப்படிங்கிற சொல்லிக்குவாங்க தவிர, அந்த மொழி மக்கள் இங்கே இருக்காங்கன்னா போய் வேற ஒரு மெஜாரிட்டி மேலே அங்கங்கே வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அவருடைய அந்த தாயகம் இருக்காது. தொன்று தொட்ட தாயக கொள்கைன்னு ஒன்று வேர்ல்டு முழுக்க ரெக்கக்னைஸ் பண்ண கான்செப்ட் அது, ட்ரெடிஷ்னல் ஹோம்லேண்ட் கான்செப்ட். அது அந்தந்த மொழி பேசும் மக்களுக்கு அவங்களுக்குன்னு ஒரு ஹோம்லேண்ட் இருக்குது, அதை அவர்கள் பாதுகாப்பதற்கு அவர்கள் உரிமை உண்டு, அந்த மொழியை அவர்கள் பாதுகாப்பதற்கு உரிமை உண்டுன்னு சொல்கிறது அது அந்த கான்செப்ட். ஐநா சபையும் அதை வச்சு அதை சொல்லித்தான் பிப்ரவரி 21ஆம் தேதி அன்னைக்கு mother language day, international mother language day கொண்டாடுறாங்க. அந்த தாய் மக்களுடைய தாய்மொழியை பாதுகாப்பதற்கு அந்தந்த மொழிக்காக உள்ள நாடுகள் இருக்கு இல்லையா, அது வந்து செயல்படணும். வேற ஒரு மொழியினுடைய ஆதிக்கத்தை அவர்கள் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அது எதிர்த்து நிற்க வேண்டும் அப்படிங்கிறத ரிமெம்பர் பண்ணுறதுக்காகத்தான் ஐநா சபை வந்து அந்த
So
international mother language day, IML டேன்னு பேர், அதை செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ நீங்கள் ரஷ்யாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த இன்னைக்கு உக்ரைன் மட்டும் இல்லை, உக்ரைன் மிகவும் அதிகமாக பாதிக்கப்பட்டது. லாட்வியா இருக்குது, அங்கேயும் பார்த்தீங்கன்னா நேட்டிவ்ஸை விட இவங்க மைக்ரன்ட்ஸ் அதிகமானாங்க. நேட்டிவ்ஸுக்கெல்லாம் வேலைன்னு சொல்லிட்டு ரஷ்யாவில் போட்டுற வேண்டியது மைன்லேண்டில், இவங்களை ரஷ்யன்ஸை கொண்டு வந்து இங்கே செட்டில் பண்ண வேண்டியது. ஆர்கனைஸ்டு காலனைசேஷன் அது. அந்த இப்போ இலங்கையில் எடுத்துக்கிட்டோன்னா காலனைசேஷன் ஒன் ஆஃப் the 4 டிமாண்ட்ஸில் colonisation வந்து ஒரு முக்கியமான இஷ்யூவாக ஈவன் திம்பு பேச்சுவார்த்தையில கூட அதை வந்து கொண்டு வந்தாங்க, காலனைசேஷன் தடுக்கணும்னு சொல்லிட்டு. இது ஒரு காலனைசேஷன் மாதிரி ஆக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் அங்கே வந்து ஓட்டு போட்டப்போ இங்கே வந்து தங்கி இன்னைய தேதியில் நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன் அவரை, இன்னைய தேதியில் பீகாரில் நவம்பரில் ஓட்டு போட்ட ஒரு பீகாரி, பீகாரில் ஓட்டு போட்ட ஒரு பீகாரி சிட்டிசன் தமிழ்நாட்டில் இதை காமிச்சு ஓட்டுரிமை வாங்கி இப்போ இன்னைய தேதியில் 8ஆம் தேதி வரைக்கும் நடந்துகிட்டு இருக்குது. இதில் ஓட்டுரிமையை வாங்கி தமிழ்நாட்டில் ஓட்டு போடுவதை தடுப்பதற்கு உங்களால் முடியுமான்னா முடியாது. அதை எனேபிள் பண்ணியிருக்குது அந்த கமிஷன். அந்த பீகார் ஓட்டர் லிஸ்ட் எடு, அதில் அவர் பேர் இருக்கா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஓட்டர் லிஸ்ட் கேட்குறாரா, நீ குடு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு சட்டம். ஆர்கனைஸ்டு மைக்ரேஷனை எலெக்ஷன் கமிஷன் ஹெல்ப் பண்ணுது, நீ செய்யி அப்படின்ட்டு. எத்தனை பேர் வேணாலும் செய்யலாம், லிமிட்டே கிடையாது. இப்போ இதுக்கு முன்னாடிலாம் வந்து டொமிசிலரி ரெக்குயர்மெண்ட்னு ஒன்று இருந்துச்சு. ஒவ்வொரு ஸ்டேட்லையும் ஒரு மொழி மக்கள் வந்து இவ்வளோ நாள் அங்கே இருக்கணும், அப்போ தான் அந்த ஊரில் கவர்மெண்ட் வேலைக்கே போக முடியும், ஸ்டேட் சர்வீஸ் கமிஷன்லாம் போக முடியும். அது மாதிரி ஸ்டேட் சர்வீஸ் கமிஷன் எக்ஸாமினேஷன்ஸ் இருக்கு பாருங்க, அதில் வந்து அந்த ஸ்டேட் சிலபஸ் இருக்கும், அந்த ஸ்டேட் ஹிஸ்ட்ரி இருக்கும், அந்த ஸ்டேட் லாங்குவேஜை பற்றியும் இருக்கும். அதனால ஸ்டேட் தமிழ்நாடு சர்வீஸ் கமிஷன் எடுத்திங்கன்னா தமிழ் லிட்டரேச்சர்லாம் அதில் கேள்வி கேட்பாங்க, அது மற்றவங்க எழுத முடியாது. அதே மாதிரி கர்நாடகா போனால் கர்நாடகா லிட்டரேச்சர் படித்தவங்களால தான் அதை எழுத முடியும். அந்த மாதிரி ப்ரொடெக்ஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க. அந்த மக்கள் மொழிவாரி மாநிலங்கள் பிடிக்கும்போது இந்த ப்ரொடெக்ஷன்ஸ்லாம் நமக்கு கொடுத்துருந்தாங்க. இப்போ அது ஒன்றுமே இல்லை, எல்லாத்தையும் அழிச்சு சொல்கிறாங்க ஸ்ட்ரைட்டாகவே. அது எப்படி அங்கே பீகாரில் இப்போ நவம்பரில் ஓட்டு போட்டவர் இன்றைக்கு தமிழ்நாட்டில் அந்த லிஸ்ட்டை காமிச்சு ஓட்டர் ஆக முடியுமா முடியாதா? அந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. முடியும்.
ஸோ இவ்வளோ பெரிய டேஞ்சர் பற்றி சொல்கிறீங்க.
அதே லிஸ்ட்டு, ஆமாம், அதே லிஸ்ட்டை வச்சு
இது பற்றி கட்சிகளுக்கு அவேர்னஸ் இருக்கா என்ன? எந்த அளவில் அவங்க எதிர்கொள்?
பிரச்சனை இல்லை. அதுதான் என்ன இந்த கேள்வி கேட்டோன்னே, தமிழ்நாடு சீஃப் எலக்டோரல் ஆஃபீஸர் இது ஒரு பிரச்சனை இருக்குது, சால்வ் பண்ணணும்னு சொல்லிக்கணும். ஆனால் அவர் என்ன பண்ணார், என்னோட லெட்டரை அப்படியே ஃபார்வர்ட் பண்ணி அனுப்பிவிட்டார். யாருக்கு? டெல்லிக்கு. அவர் நடராஜ் கேட்குறார், நீ பதில் சொல்லு அப்படின்ட்டார். அவர் என்ன பண்ணுறாரு, 23 நாள் பேசாமல் வச்சுருந்தார். இப்போ முந்தா நாள் 23ஆம் தேதி அன்னைக்கு லெட்டர் எழுதுறாரு. அவர் நடராஜன் கேள்விக்கு நீ பதில் சொல்லுன்ட்டு யாரை, பீகாருடைய சீஃப் எலக்டோரல் ஆஃபீஸர் அனுப்புறாரு. அவருக்கு என்ன தெரியும்?
அதில் அவர் அத்தாரிட்டியே கிடையாது.
அவர் அத்தாரிட்டியே கிடையாது அதில், அவருக்கு அனுப்பி வைக்கிறாரு. ஆக இன்னைய தேதியில் இவங்க வச்சிருக்க அந்த அமைப்பு, சென்ட்ரல் சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் செஞ்சு வச்சிருக்கிற அந்த அமைப்பின்படி, சிஸ்டத்தின்படி பீகாரில் நவம்பரில் ஓட்டு போட்டவங்க அப்படியே மைக்ரேட் ஆகி தமிழ்நாட்டுக்கு வந்து இப்போ இந்த கரண்ட் ஃபேஸில், இப்போ நடந்துக்கிட்டு இருக்க இந்த ஃபேஸில் 8ஆம் தேதி வரைக்கும் உள்ள இந்த ஃபேஸில் இங்கே வந்து ஓட்டரை வந்து சேர முடியும். அவங்க தடுப்பதற்கு யாரும் எது அதிகாரம் கிடையாது. அப்படியே ஓட்டரை ஆன பிறகு இங்கே ஓட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் இதே பேட்டர்னை ஃபாலோ பண்ணாங்கன்னா அடுத்த எலெக்ஷனில் இன்னொரு ஸ்டேட்டில் அங்கேயும் போய் அப்படியே மைக்ரேட் ஆகி ஓட்டு போட முடியும் அவங்களால. ஏதோ ஒரு வீட்டு அட்ரஸை கொடுக்கணும், அதில் எத்தனை பேர் வேணாலும் இருக்கலாம். நான் இப்போயே பார்த்தோம், சில வீடுகளில் வந்து 100 பேர் 50 பேருன்னு கொடுத்துருந்தாங்கன்னு பல ஸ்டேட்ஸ்லேருந்து இது வந்துச்சு. ஒரே வீட்டு அட்ரஸ் கொடுக்கணும், 100 பேர் இருப்பாங்க அங்கே. ஏன்னா கூலி தொழிலாளர்களுக்கு அவங்க அப்படி தான் இருப்பாங்க. அவங்க கூலி வர்றவங்கெல்லாம் அவங்கள வச்சு பயன்படுத்தி கம்ப்ளீட்டாக ஒரு மொழி மக்களை அவங்கள மைனாரிட்டி ஆக்கி அவருடைய ஓட்டிங் ரைட்ஸை வந்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கிறது. ஓட்டிங் ரைட்ஸ் இருக்கும், but it won't have real meaning.
ஏன்னா தேர் ஸ்வாம்ப்டு ஓவர் வந்து அங்கேருந்து இங்கே வந்து நிறைய பேர் வந்து ஓட்டு போட்டாங்கன்னு தீர்ந்து போச்சு. அவங்களுக்கு 20% ஓட்டு அவங்க போட்டாங்கன்னாலே வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிடும். என்ன வேணாலும் செய்யலாம் அவங்க.
ஸோ ஆர்கனைஸ்ட் மைக்ரன்ஸுக்கு சட்டப்படியான வாக்குரிமை கொடுப்பதற்கான ப்ரொவிஷனை வந்து தேர்தல் ஆணையம் பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாம்,
அதனுடைய தாக்கங்கள் பற்றியும் சொல்லியிருக்கிறீங்க. இதை உடனடியாக எதிர்கொள்வதற்கு என்ன செய்யப்பட வேண்டும் உங்களுடைய பார்வை?
இப்போ நம்ம வந்து அதாவது டொமிசிலரி ரெக்குயர்மெண்ட்டுன்னு சட்டத்தில் ஒன்று இருக்குது சார். இந்தியன் கான்ஸ்டியூஷன் வந்து இந்தியன்ஸ் can settle எனிவேர்னு அஷ்யூர் பண்ணுது. இந்தியாங்கிறது single entity, one can settle anywhere. ஆனால் அதே சமயம் லிங்குஸ்டிக் டிவிஷன் ஆஃப் ஸ்டேட்ஸ் அந்த கான்செப்டை ரெக்கக்னைஸ் பண்ணி தான் ஆர்டிகல் 16ல், ஆர்டிகல் 16(2) அதில் வந்து நீங்கள் ரிலிஜனை காமிச்சு கேஸ்ட்டை காமிச்சு இதெல்லாம் நீங்கள் வந்து பாகுபாடு பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பார் இருக்குது. 16(2) 16(3) பார்த்தீங்கன்னா. ஆனால் லாங்குவேஜ் அதில் இல்லை. ஏன் அதில் இல்லைன்னா, லாங்குவேஜ் வந்து பாதுகாக்கப்பட வேண்டியது. அந்தந்த மொழி மக்களுக்கு அந்தந்த லாங்குவேஜை பாதுகாப்பதற்கு உரிமை உண்டு. ஒவ்வொரு லாங்குவேஜுக்கும் ஒரு தொன்று தொட்ட தாயகம், ட்ரெடிஷ்னல் ஹோம்லேண்ட் இருக்குது. அந்த ட்ரெடிஷ்னல் ஹோம்லேண்டு அந்த மொழியை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்டது. அதில் வந்து மெடில் பண்ணக்கூடாது, ரெகனைஸ் பண்ணுது கான்ஸ்டியூஷன். ஆனால் அங்கேயும் போய் ஆஸ் இந்தியன் நீங்கள் செட்டில் ஆகுறதுன்னா ஒரு லாங்கர் டியூரேஷன் செட்டில் ஆகிருந்தீங்கன்னா okay, that is permitted, voting போடலாம். ஈவன் அந்த ஸ்டேட்டில் வந்து எக்ஸாமினேஷன்ஸ் எழுதுறதுக்கே, ஸ்டேட் சர்வீஸ் கமிஷன் எழுதுறதுக்கே வந்து அந்த ஊரில் எவ்வளோ டொமிசிலரி ரெக்குயர்மெண்ட்னு சொல்லுவாங்க. இத்தனை வருஷம் இந்த ஸ்டேட்டில் படிச்சிருந்தா தான் நீ வந்து அந்த சர்வீஸ் கமிஷன் எக்ஸாம்லாம் எழுத முடியும்னு சட்டம் எல்லா ஸ்டேட்லையும் இருக்குது. ஆனால் எல்லாத்தையும் அடிச்சு தள்ளி இவங்க வந்து பீகாரில் நவம்பரில் ஓட்டு போட்டவர் அந்த ஓட்டர் தமிழ்நாட்டில் இப்போ வந்து அப்படியே என்மாஸ் மைக்ரேட் ஆகி இங்கே வந்து ஓட்டு போட்டுட்டு அடுத்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு இதே ஃபார்முலா ஃபாலோ பண்ணாங்கன்னா அங்கே போய் ஓட்டு போடலாம். தடுப்பதற்கு வசதி இதே இல்லை. இன்னைக்கு இருந்துச்சுன்னா பதில் சொல்லியிருப்பாங்களே. நம்ம கேட்ட கேள்விக்கு என்ன பதில் சொன்னாங்க? தமிழ்நாடு வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாகவே அவருக்கு சென்ட்ரல் எலெக்ஷன் கமிஷனருக்கு அனுப்பிடுச்சு, சீஃப் எலெக்ஷன் கமிஷனருக்கு. அவர் என்ன செய்கிறாரு? அங்கேருந்து அந்த லெட்டரை பீகாருக்கு அனுப்பி வைக்கிறாரு. பீகாருக்கு அதில் ஒன்றும் he has no say at all. அதனால் அவங்ககிட்ட பதில் இல்லை இந்த கேள்விக்கு. ஆனால் இது வந்து ஸ்வாம்பிங் ஓவர்னு பேர். அதாவது ஒரு மொழி மக்களை இன்னொரு மொழி மக்கள் போய் நாங்கள் தான் majority, we can influence you, influence பண்ணுற அளவுக்கு நாங்கள் வந்து உங்களுடைய ஃபேட்டை மாற்றிடுவேன் அப்படின்னு சொல்லி செய்யக்கூடிய ஒரு சிஸ்டம் கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் ஒரு பார்ட் ஆஃப் ஜினோசைட், காலனைசேஷன் பேர் இதுக்கு. காலனைசேஷன்லாம் வந்து ஒரு பார்ட் ஆஃப் ஜினோசைட் தான். அதாவது ஜினோசைடில் ரெண்டு இருக்குது, war time genocide, peace time genocide. War time ஜினோசைடை மக்களை அழிச்சு ஒழிக்கிறது, பீஸ் டைம் ஜினோசைட் அவங்களை சைக்கலாஜிக்கலாக அவங்கள இதாகிறது, ஒன்றும் இல்லாமல் ஆக்குறது. அந்த மொழி பேசுகிறவங்களுக்கு வந்து உயிரோடு இருப்பாங்க, கொன்னுறது கிடையாது, உயிரோடு இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய வில்லிங்னஸ், அவங்களுடைய டிசைர்ஸ் எதுவும் அவங்க லேண்ட்லேயே இருக்காது, அவருடைய ஹோம் லேண்ட்லேயே.
இதை இவ்வளவுக்கும் ட்ரெடிஷ்னல் ஹோம்லேண்ட் கான்செப்ட்டுங்கிறது வந்து வேர்ல்டு முழுக்க எல்லா நாடுகளும் அதை ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்கு. ஒவ்வொரு மக்களுக்கும் அவங்களுடைய ஹோம்லேண்ட் வந்து அதை பாதுகாக்கப்பட வேண்டியது அப்படின்னு. அந்த ட்ரெடிஷ்னல் ஹோம்லேண்ட் கான்செப்ட் தான் வந்து ஈவன் செக்கோஸ்லோவாக்கியா கூட செக்ஸ் தனியாகவும் ஸ்லோவாக்கியா தனியாகவும் பிரிஞ்சது பாருங்கள். ரெண்டு மொழி மக்கள் இருக்காங்க, தனித்தனியாக பிரிஞ்சது காரணம். சுவிட்சர்லாந்து இன்னைக்கு வந்து ஈவன் ஸ்வீடனில் கூட அந்த பிரச்சனை இருக்குது, கேட்டலோனியா இதுவும் இருக்குது. ஆனால் அதெல்லாம் விட ரொம்ப கூலாக இவங்க வந்து இங்கே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில், இந்தியாவில், தமிழ்நாட்டில் இந்த காலனைசேஷனை வச்சு ட்ரெடிஷ்னல் ஹோம்லேண்ட் கான்செப்டை ஒன்றும் இல்லாமல் ஆக்கி ஒவ்வொரு மற்ற மொழி பேசுகிற மக்கள் எல்லாம் வந்து அவங்களுக்கு வாய்ஸ் இல்லாமல் பொலிட்டிக்கலி பவர்ஃபுல் இல்லாமல் செய்கிறதுக்காக இந்த எலெக்ஷன் கமிஷனே அந்த வேலையை செய்யுது.
முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கீங்க சார்.
மைக்ரேட் சார், ஒரு தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க பீகாரி, தமிழ்நாட்டில் 10 வருஷம் இருக்கார், டொமிசைல் ரெக்குயர்மெண்ட் அதுதான், 10 வருஷம் இங்கே இருக்கிறாரு. சரி, அவர் வந்து ஓட்டு போடலாம், தமிழ்நாட்டுக்காரர் ஆகிறாரு. ஏன்னா constitution permits Indians move anywhere and settle anywhere. அது தனிப்பட்ட முறை இல்லை. நீங்கள் என் மாசில் கொண்டு வந்து நேட்டிவ் பீப்புளுடைய அவங்களுடைய ஆஸ்பிரேஷன்ஸ் தடுக்கிற மாதிரி நீங்கள் கொண்டு வந்து ஓட்டு போட சொல்லி உங்களுக்கு வேண்டிய நார்த் இந்தியன்ஸுக்கு வேண்டிய அளவுக்கு நீங்கள் வந்து இங்கே பொலிட்டிக்கல் கலரை மாற்றுனீங்க அப்படின்னு சொன்னால் நேச்சுரலி it is genocide. அப்போ அந்தந்த மொழி மக்களுக்கு உள்ள உரிமைகள் எல்லாத்தையும் நீங்கள் பறிச்சிடுறீங்க. அங்கே அந்த மைக்ரண்ட்டில் அங்கே எஜுகேஷன் கொடுக்கல நார்த் இந்தியாவில், அவங்கள மைக்ரேட்டட் லேபராக கொண்டு வர்றீங்க. அவங்களே இன்ஸ்ட்ருமெண்ட்டாக பயன்படுத்தி இங்கே இருக்கிற எஜுகேஷன் கான்செப்ட், இங்கே இருக்கிற ஒரு கல்ச்சர் எல்லாத்தையும் மாற்றக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அது எலெக்ஷன் மூலமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கீங்க சார். அதாவது தேர்தல் ஆணையத்துடைய 13வது பிரிவு எவ்வளோ டேஞ்சரஸ் அப்படிங்கிறதையும், பீகாரில் நவம்பரில் ஓட்டு போட்டவர்கள் தமிழ்நாட்டில் இந்த ஏப்ரல் ஓட்டு போடக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கிறார்கள்.
ஒரு அது இப்போ இந்த வாரம் இன்னும் ஒரு வாரம் பாக்கி இருக்குது, இன்னும் ஒரு 2 வாரம் பாக்கி இருக்குது.
பல இன்னும் இன்னும்
இந்த 2 வாரத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் மிக முக்கியமானது.
அதாவது இன்னும் ஓரிரு வாரங்களுக்குள் பல லட்சம் பீகாரிகள் இங்கே வாக்காளர்களாக சேர்ந்து இந்த காம்போசிஷனே மாற்றுறதுக்கான டேஞ்சர் இருக்குன்னு சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாம்.
அது மட்டும் இல்லை, நீண்ட கால அடிப்படையில் இது ஒரு ஜீனோசைட் போன்றது என்ற எச்சரிக்கையும் கொடுத்திருக்கிறீர்கள். இதை தமிழக அரசியல் கட்சிகள் உள்வாங்கி மாற்று ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையோடு இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் சார். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.